அன்பார்ந்த வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்கான ஜனவரி மாத பலன் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நிறைய கேள்விகள் இருக்கும். வருஷ ஆரம்பம் உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு தெரியாது. இந்த அட்லீஸ்ட் இந்த மாதம் ஆரம்பமே நல்லா இருக்குமா அப்படின்ட்டு இருந்தால் நல்லா தான் இருக்குது. அதனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம், குழப்பங்கள் வேண்டாம், தெளிவான சிந்தனையோடு செயல்படலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுத்த காரியத்தில் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா இந்த ஜனவரி பதினஞ்சு வரைக்கும், தை மாதம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து கடந்த நாலு மாதங்கள், அதாவது த ஜனவரிக்கு முன்னாடி நாலு மாதங்கள், ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கந்தாய பலன் வந்து சுமாராக தான் இருக்குது. ஒரு பயத்தை கொடுத்துருக்கும், கடன் ஜாஸ்தியாக இருக்கும், இதெல்லாம் எப்படி அடைக்க போகிறோங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உங்களுக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, இந்த மாதம் வருமானம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டதிபதி ஏழில் இருக்கார், அதனால் வருமானம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா மாத ஆரம்பத்திலே ஜனவரி நாலாம் தேதியே அவர் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார், அதாவது எட்டாம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக புதன் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து ஆகிய இரட்டைப்படை வீடுகளில் இருந்தால் நன்மைகள் ஏற்படும். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆனால் அதே சமயம் பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலும் அவர் நல்லது பண்ணுவார். ஸோ இந்த எட்டாம் இடத்துக்கு சூரியன் இருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த புதன் பயிற்சி ஆகிறதுனால இந்த மாதம் வருமானத்திற்கு தொய்வை தராது. எப்போ வரைக்கும்னா மா ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். ஸோ வருமானம் பெருசாக பாதிப்பில்லை. ஒன்பதாம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல சூரியனோடு சேரப்போகிறார். ஒன்பதாம் இடம் பித்ருஸ்தானம். அந்த சூ பூ சூரியன் வந்து பித்ருகாரகன் அங்கே இருக்கிறதுனால இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினாலு ஜனவரி பதினாலுலேருந்து உங்கள் வீட்டில் உங்கள் தந்தையுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் பாதுகாக்க வேண்டியது இருக்கும். அதனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வருது. அப்பாவுக்கு உண்டான, ஏற்கனவே அம்மாவுக்கு உண்டான செலவுகள் இருந்துன்னு இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்தை சனி பார்க்குறாரு. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு பித்ருஸ்தானத்துக்கு பித்ருகாரகன் சூரியன் போகிறதுனால கொஞ்சம் மன வருத்தம், தந்தையோட மனஸ்தாபம், இல்லை தந்தையின் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய வேலை வாய்ப்பு, உத்தியோகம், உங்களுடைய பிஸ்னஸ் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தை சனி பார்க்குறாரு. நான்காம் இடம் சுகஸ்தானத்தை, உடம்பை வருத்திக்கிட்டு வேலை பண்ண வேண்டியது இருக்கும். புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சரி சார், எனக்கு இதெல்லாம் சொல்லிட்டீங்க, எனக்கு திருமணம், என் பையனுக்கு திருமணம் நடக்குமா? இந்த ராசியில் பிறந்த பசங்களுக்கு திருமணம் நடக்குமா? இந்த குழந்தைகளுக்கு திருமணம் நடக்குமா? என் பொண்ணுக்கு, நான் என் பொண்ணு வந்து ரிஷபராசி, நானும் ரிஷபராசி, என் குழந்தைக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு கேள்வி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அந்த ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து இந்த மாசத்துல இருபத்தி ஒன்றாம் தேதி வக்ரகதியில் மிதுனத்துக்கு வந்துடுறாரு. கொஞ்சம் வாக்குவாதம் இருக்கும். அதாவது பொண்ணு வந்து ஒரு விஷயத்த சொல்லும், எனக்கு இந்த பையன் இந்த மாதிரி இருக்கணும்ன்ட்டு. பையன் இந்த மாதிரி சொல்லுவான், அம்மா அம்மா எனக்கு இந்த பொண்ணு வந்து இப்படி இருந்தால் எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கும், இந்த பொண்ணு இப்படி இருக்கு எனக்கு பிடிக்கல. அதனால் வீட்டில் ஒரு சின்ன வாக்குவாதம் வரும். அதனால் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணத்தில் ஒரு இழுபறி நிலைமை அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. திருமணம் மட்டும் இல்லைங்க, ஃபினான்ஷியலாகவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபினான்ஷியல் காரணத்தை காட்டி வாக்குவாதம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா இந்த செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால தான். ஸோ ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் கொஞ்சம் நிறையா இருக்குங்க. இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இருபத்தி எட்டாம் தேதி பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இதனால் உங்களுக்கு என்ன பலன்? நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் எனக்கு ஏதாவது லாபம் வருமா சார், ஏதாவது ஒரு எனக்கு ஒரு பதவி கிடைக்குமா சார், நான் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ப்ரமோஷன் கிடைக்குமான்னா, இந்த பதினொன்றாம் இடத்து சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தையும் பதவியையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். வியாபாரிகளுக்கு எப்படி சார் இருக்கும்? வியாபாரத்தில் எங்களுக்கு ரொம்ப மந்தமாக இருக்குது, எங்களுக்கு வருமானமே இல்லை அப்படின்னு கேட்டேன்னா, இந்த சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறதும் எட்டாம் இடத்துக்கு புதன் போகிறதும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இரண்டாம் இடத்தையே பார்க்க போறாரு நாலாம் தேதியிலேருந்து. தன குடும்ப வாக்குஸ்தானம், பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்குறு வாக்கு ஸ்தா சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அறிவை பயன்படுத்தி உங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள். அறிவுபூர்வமாக பயன்படுத்துறதுனால எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய மாதமாக இருக்கு. ஸோ உங்களுடைய ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மூணு வருஷமாக ஏகப்பட்ட அலைச்சல் இருந்திருக்கும், ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் தாங்க அடுத்த ஒரு மூணு வருஷம் you will be running like, அதாவது பேய்த்தனமாக ஓடுறதுன்னு சொல்லுவாள்ல, அது மாதிரி தான் நீங்கள் ஓட போகிறீங்க. நீங்கள் ஓ ஓ வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அதாவது எக்ஸ்ட்ராடினரினா அவுட் ஆஃப் the efforts. நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டை விட நார்மலாக நீங்கள் வந்து ஒரு எட்டு மணி நேரம் வேலை பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் வந்து இந்த மாதத்துலேருந்து நீங்கள் இருபது மணி நேரம் வேலை பண்ணுற வரைக்கும் தூக்கத்தை குறைச்சிப்பீங்க. ஸோ தூக்கம் குறையிறதுனால உங்களுக்கு எங்களுடைய எஃபர்ட்ஸ் ஜாஸ்தி ஆகும். கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்கும், இல்லைன்னு சொல்ல, ஆனால் அதனால் பெ பெருசாக கெடுதல்கள் கிடையாது. ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லை. தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வகையில் இருக்குது. So you need not worry about your family's health. Only thing is உங்கள் அப்பாவுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு பித்ருகாரகன் வர்றது தான் அவ்வளவு சுமாரான பலன் தான். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒன்றா உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் வரும், ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பீங்க, வா ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். யாராவது ஒருத்தர் ஜாதகம் சரியில்லைன்னா அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி சார், நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம், அதனால் சொன்னீங்க, அது ஓகே. நான் காலேஜ் படிக்கிறேன் சார், நான் காலேஜ் முடிக்க போகிறேன், எனக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூ கிடைக்குமா அப்படின்ட்டு நிறைய குழந்தைங்களுக்கு யோசனை இருக்கும். கேம்பஸ் இன்டர்வியூ, நான் டிகிரி முடித்து ஒரு மூணு வருஷம் ஆச்சு சார், வேலைக்கு மா வேலை மாற்றம் முயற்சிக்கிறேன், இது எல்லாமே இப்பொழுது நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. Whatever you try will come in in favour of you. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நீங்கள் யார் கூட பேசுகிறதா இருந்தாலும் குறிப்பாக அந்த ஏழாம் இடம் கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஏழாம் இடத்ததிபதி வக்கரமாக இருக்கார் செவ்வாய். அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நீச்சஸ்தானத்தில் இருக்கார், இருபத்தொன்னுக்கு மேலே இரண்டாம் இடத்துல. ஸோ அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் நீ சொல்கிறது நான் என்ன கேட்குறது, நான் சொல்கிறது நீ என்ன கேட்குறங்கிற அந்த மென்டாலிட்டி இல்லாமல் விட்டு கொடுத்து பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் பேசுகிறத குறைச்சிக்கணும். அதாவது அனாவசியமாக பிடிவாத குணத்தோடு பேசுகிறத குறைச்சிக்கணும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷ ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள்னா ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழாம் தேதி. ஏழாம் தேதி அப்படின்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் தேதினா இரவு எட்டு மணிலேருந்து, ஒன்பதாம் தேதி இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது, பத்து, பதினொன்று, ப பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறாம் தேதி. பதினாறாம் தேதிங்கிறது காலை பதினோரு மணி வரை. அதன் பிறகு இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு காலை எட்டு மணி வரைக்கும். அதன் பிறகு இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி மதியம் மூன்று மணி முதல் ஆரம்பித்து இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். இதில் சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி ஒரு நிமிஷத்துலேருந்து ஆறு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி காலை வரை இருக்குது. அதுக்கப்புறம் சந்திராஷ்டமம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் மாத கடைசியில் இருபத்தி ஆறாம் தேதி காலை எட்டு மணி இருபத்தாறு நிமிஷத்துலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி இருபத்தெட்டு பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் சுவாமிமலை முருகனை தரிசித்து அல்லது சுவாமிமலை முருகனை மனதால் தியானித்து வழிபட்டு வாருங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பான். நல்வாழ்க்கையை முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பான்.